வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த கிருஷ்ணரோட படங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா அதில் கிருஷ்ணர் எப்போதும் கையை வெறுங்கையோடு இருக்க மாட்டார். கையில் ஒரு புல்லாங்குழல் வச்சுருப்பார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழலை பயன்படுத்தி இருக்கிறாருன்னா புல்லாங்குழல் நம்மளோட இந்தியரோட கண்டுபிடிப்பாக தானே இருக்க வேண்டும். அப்படியா ன்னு ஒரு தேடுதல் நமக்கு ஆரம்பிச்சதுன்னா அதோட விடையா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பூமியோட எல்லைகள் வருவதற்கு முன்பே மனிதன் புல்லாங்குழலை உருவாக்கிவிட்டான். உலகின் முதல் நாலைந்து வாத்திய கருவிகளில் புல்லாங்குழலும் ஒன்று. ஆகவே அது இந்தியாவுக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல. கிமு என் அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த கிரேக்க பேரறிஞர் அரிஸ்டாட்டில் புல்லாங்குழலின் மயக்கும் இனிமையை பற்றி இசையை பற்றி எழுதியிருக்கிறார். அதுவும் பெண்களை மயக்கும் இசைன்னு எழுதியிருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு உருவம் கொடுத்த போதே அவர் கையில் கச்சிதமாக புல்லாங்குழலை கொடுத்து விட்டோம். இந்தியர்கள் கிருஷ்ணனின் இசைக்கு மயங்கி பசுக்களும் ஓடி வந்தன. மேலை நாட்டு ஆர்கெஸ்ட்ராவில் பதினாறாம் நூற்றாண்டில் தான் புல்லாங்குழல் புகுந்தது. அங்கே புல்லாங்குழலை இந்த மாதிரி நாணல் தட்டையில் செய்யாமல் சில்வர், அதாவது வெள்ளியில் தயாரித்து பயன்படுத்தினார்கள்னு குறிப்பு இருக்குது. அதனால் தினசரி நாம் எதையும் கற்றுக்கொண்டு நமது மூளையின் இயக்கத்தை சுறுசுறுப்பாக வைத்து கொண்டிருப்பது நமது உடல் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் தேவை. அது இல்லாமல் நம்ம புதிதாக கற்றுக்கொள்ளும் விஷயங்களை நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லி செல்வதும் நமது கடமை. வாழ்க வளமுடன்.